ఆజనేయర్ విశేష బలం యశో ధైర్యం నిర్భయత్వం అరోగత అజాడ్యం వాక్పటుత్ హనుభత్ రో వేదాంతములు తత్వములు అర్జునకి కొడబి సింగిరగకం நமக்கு எது வந்தாலும் அனுபவிச்சுக்கிறோம்னு இருக்கும் தைரியம் இருக்காது உடம்பு நல்லா கொடுத்துருக்கும் தைரியம் இருக்காது எது பரஸ்பரம் விருத்தமா இருக்கிறதோ உலகத்துல நல்ல தைரியம் இருக்கும் உடம்பு வலு பரம வலு இருக்கும் அவன் முரட்டு தன கட்ட வேக்தி இருக்காது பக்தி இருக்கும் அவனுக்கு ஞானம் இருக்காது வேற மூட பக்தியா இருக்கும் இல்ல வேணா முரட்டு பக்தியா இருக்கும் ஆஞ்சநேயர்ன்னா ராமாயணத்துல அவர் சொல்றப்போ ஒன்பது வியாகரணம் அவருக்கு தெரியும் இப்போ அவரோட பேசுறது கஷ்டம்டா அப்படின்னு ராம வால்மீகி சொல்றப்போ நவ வியாகரணம் தெரிஞ்சு வரவர் அப்படின்னு படிப்புலயும் அப்பேற்பட்டவர் சத்துவ பெரிய பிரம்மசாட்சா மன்றத்துல பகவத்கீதைக்கே ஹனுமத் பாஷ்யம்னுட்டு பிசாஜி பாஷ்யம் பேரு பைசாஜின்னு ஒரு அது காலத்துல ஆறு பிராகிருத்தத்துல பைசாஜி பாஷன் பாஷா அந்த பைசாஜி பாஷையில முதல்ல பைசாஜி பாஷ்யம்னு வேறு இருக்கு அதில் ஹனுமான் பண்ணியிருக்கார் அப்படின்ட்டு ஆஞ்சநேயர் பண்ணியிருக்காருன்ட்டு அது பண்ணியிருக்கார் அது மாதிரி ஞானம் வித்ய பலம் தைரியம் யசஸ்து எல்லாத்துக்காலும் பக்தி ஆஞ்சநேயரை பக்தியில் மீறவா ஒத்துணும் கிடையாது பலத்தில் இருக்கிறவங்க பக்தி இருக்காது பக்தி இருக்கிறவங்க பலம் இருக்காது பக்தியிலையும் ஆஞ்சநேயம் பக்தம் கிடையாது பலத்திலையும் ஆஞ்சநேயனை வீரியத்துலயும் இப்ப இந்த நம்ம எல்லாம் ஹனுமான்னு வேறு ஆஞ்சநேயருக்கு இந்த கன்னியாகுமரி வந்து கொண்டு அதே சித்தூர் வரைக்கும் தமிழக ஊர்ல எல்லாம் ஹனுமான்னு வேறு அப்புறம் மகாராஷ்ட தெலுங்கு தேசத்துல வர கொஞ்சம் ஆஞ்சநேயர் ஒண்ணு ஆஞ்சநேய ஆஞ்சநேயன்ற பேர் கொஞ்சம் தெலுங்கு தேசத்துல கொஞ்சம் ஜாஸ்தி இங்க ஹனுமான்ங்கிற பேரு கொஞ்சம் ஜாஸ்தி தெலுங்கு தாண்டி கன்னடம் தாண்டிட்டு ஹனுமந்தான் சொல்றது கன்னட தேசத்துல ஹனுமந்தா ஹனுமந்தான்னு சொல்றது நாம ஹனுமாருங்கிறோம் ஹனுமந்தாங்கிறது அது கனண்ட மகாராஷ்டிர தேசம் போயிட்டா இந்த பேர்லாம் தெரியாது மாருதி மாருதி தான் வாழ தெரியும் மாருதிங்கிற சொல்லி தாண்டி சென்ட்ரல் ப்ராவின்ஸ் சென்ட்ரல் இந்தியா இந்துஸ்தான் ஆரம்பிச்சு பஞ்சாப் காஷ்மீர் வடக்கு யுனைடட் ப்ராவின்ஸ் வரைக்கும் போயிட்டா மகாதீர்னு பேர் பகரான மகாவீர் மகாவீர்னு மகாவீரன் மகாவீர வீரரு மகாபீர் சிமந்தர் மகாவீர் மகாவீர் மகாவீரன் மாருத்தின்னு பேர் மகாராஷ்டிர தேசத்துல இந்துஸ்தான் தேசங்கள் எல்லாம் பஞ்சாப் இந்துஸ்தானங்கள்லாம் மகாவீரன் ஹேர்த்து அந்த மாதிரி வீரியத்துல அவருக்கு சமானம் கிடையாது பக்தியில அவருக்கு கிடையாது எத்தனை எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்துறை கிருதமஸ்திகாஞ்சலி பாஸ்பவாரி பரிபூர்ணலோச்சனும் அரு சின்னத்தை ராட்சசாந்தகம் அப்படின்னு ராமராம ராமான்னு எங்க சொல்லிட்டு இருந்தாலும் அங்க நம்ம கண்ணுக்கு தெரியாம அவர் கையை கூப்பிட்டு கண்ணால ஜலஞ்சலம் விட்டு அப்படியே காத்துருக்காரு எத்தையத்திர ரிநாச கீர்த்தனம் அந்த அந்த ராமநாமத்தை அவ்வளவு பரமபக்தி பலத்திலையும் அந்த உச்சநிலை பக்தியிலயும் உச்சநிலை வீரியத்திலயும் உச்சநிலை தைரியத்திலயும் உச்சநிலை വിദ്വത്തിലെയും വസന്തനല്ല ദക്ഷിണാമൂർത്തി സരകാരി ഉപദേശം രാമൻ വന്ന് ആര്യ ഉപദേശം ഉപദേശം വൈദേഹി സഹിതം സുരദ്ദ്രമാലേ ഹരി മഹാമണ്ടെ പദ്ധതി പുഷ്പേ വൈരാസനെ സുസ്ഥിതം അഗ്രേ വാചയത്തി പ്രഭഞ്ചനസു தத்துவம் முனி ஹெப்ரம் யாக்கியாந்தம் பரதாதி விப்ரபுதம் ராமம் மகேஷ் சாமளம் தட்சிணாமூர்த்தி எப்படி மகர்ஷிகளுக்கெல்லாம் ஞானோபதேசம் பண்றாலும் அதே மாதிரி சாட்சாத் ஸ்ரீராமன் மகர்ஷிகளுக்கெல்லாம் ஞானோபிரதேசம் பண்றாரு ஒருத்தர் முன்னிட்டுதானே உபதேசம் நல்லா இருக்கும் அராணத்துல பார்த்துதான் சொல்லணும் அக்ரே ஆசைய சொல்ல முடியாது பண்றது அஞ்சனேயர் பக்கத்துல இருக்கு இதை வச்சு தெலுங்கு தேசத்துல தெலுங்கு பாஷையிலேயே இருக்க முடியாத பெரிய இங்கே அத்தியக்கம் தான் பேரு கட்சாத் ராமன் பக்கத்தில் சீதத்யம் ஆஞ்சநேயருக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து அனுகிரகம் இங்க அத்யத கிரந்தம் தமிழ் தேசத்துல கைவேள் நவனிதா இருக்கிறது ஒரிஜினலாவே ஏற்பட்டது கைவள் நவநீதம் இங்க இந்துஸ்தானி தேசத்துல விசார சாகரம் வர்த்தி பிரபாதரம்னு இந்துஸ்தானியில அத்வைத கிரந்தம் அந்த பாஷையிலேயே முதல்ல ஏற்பட்டது தெலுங்கு தேசத்துல அத்யத கிரந்தம் சீதாராமாந்தனேன்னு யோகம் ஞானம் ரெண்டும் ஆஞ்சநேயருக்கு சீதாராம உபேசம் அந்த மாதிரி ஞானத்திலையும் பக்தியிலையும் பலத்திலையும் தைரியத்திலையும் ஈரியத்திலையும் சர்வத்திலையும் மேல்நிலை அதே மாதிரி இது ஒவ்வொன்று உறவுதான் ஞானியா இருக்கோ அவன் தனக்கு அது எல்லாம் உடம்புல அவன் அவங்களுக்கு ஒண்ணு ஆறு ஒன்று சரி என்ன அடிச்சுக்கிட்டோம் போகட்டும் நாலு மணிக்கு அப்படிங்கிற வயம் உண்டு பக்கம் ஞானி ஒன்றும் இல்லை பக்தா இருக்கிறவரும் கண்ணால அழகே உட்காந்து இருக்கிற வீரம் அதுக்கு கஷ்டம் போய் விவசாயம் பண்றதுக்கு அவனால முடியாது ஓதமே வராது சகலத்திலையும் நிறைஞ்சு இருந்தது ஆஞ்சநேய சுவாமி அதே மாதிரி பிரம்மச்சரியம் ஒரு கணம் கூட இந்த பெரிய புருஷார் இந்த காமங்கிற ஒரு ஞாபகமே கிட்ட இருக்க வராமது இவ்வளவு சாஸ்திரங்களையும் அறிஞ்சவர் இவ்வளவு பிரம்மச்சரியத்தில் இருந்தவர் தச்சாது ஆஞ்சநேயர் நம்மளோட இதுக்குள்ள ஆஞ்சநேயருக்கு வீடு கிடையாது அவரை நினைச்ச மாத்துறதுனால நமக்கு தைரியம் வரும் அவருடைய நினைச்ச மாத்துறதுனால ஒரு பயவங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும் அவருடைய நினைச்ச மாத்தினால பக்தி வரும் அவருடைய நினைச்ச மாத்துறதுனால நமக்கு ஞானம் வரும் அப்படி கிட்ட புருஷன் அவருடைய நினைச்ச மாத்துறதுனால நமக்கு காமம் எல்லாம் போயிடும் அப்படியே ஒரு மகாபுருஷன் மகாவீரன்ட்டு ஆஞ்சநேய சுவாமிக்கு பேரு எல்லாத்துக்கும் மூலம் ஆஞ்சநேயருடைய சுத்தி நமக்கு சகலமும் வரும் சகல வித்திகளுக்கும் அவர் தான் ஒரு ஒரு நல்ல ஒரு குறிப்பு அதனால அவர்தான் புத்தி யசகா பலம் தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாத்தியம் அஜாட்யம்னா ஜடமா டிப்ரஸ்டா இருக்க ஒரே மட்டித்தனமா அது இல்லாம இவ்வளவு தெரியும் வாக்காளி சொல்ல முடியாது வாக்குப்படுத்த இவ்வளவு இருக்கும் வாக்கு நாள் சொன்னா படத்தையா இருக்கிறது மனசுக்கு அவளுக்கு மனசுக்கு உள்ள செல்லும் முடியாது நாம் சொல்ல தெரியாது அவ்வளவு வாக்கு கொடுத்தோம் இவ்வளவும் எதனால வரும்னா ஹனுமானுடைய ஸ்மரணத்தினால நமக்கு கிடைக்கும் அவர் நம் குறிக்கோளா வச்சிருந்து சகல சாஸ்திரங்களையும் நாம் திரும்பியும் பண்ண முடியாத அனுகிரகம் அவர் நமக்கு கொடுக்கணும்னு பிரார்த்திக்க வேண்டியது ஆஞ்சநேய சுவாமிக்கு நமபார்வதி